இது வந்து லேசான பகுதி அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வாஸ்து பகவான் அங்க படுத்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருடைய மூக்கு அப்படிங்கிறது எங்க இருக்கும்? எப்படி சுவாசிக்கிறாரு? மூக்குல தானே சுவாசிக்கிறாரு. அவர் அப்படிதானே சுவாசிப்பாரு. இப்ப அந்த அமைப்புல மூக்கு அப்படிங்கிறது இங்க இருக்கா? இங்க தலை இருக்கிறதாக வச்சுக்கலாம், சரிங்களா? இது ஒரு மூக்குன்னு கூட வச்சுக்கோங்க, எப்படி வச்சாலும் பரவாயில்ல. இப்ப அங்க இருக்கும்போது இங்க ஏதோ ஒரு வகையா வந்து பாத்தீங்கன்னா அங்க வெயிட்டான பகுதி வச்சா அப்படின்னா அங்க வாஸ்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுவாசிக்க முடியாது. ஏதோ ஒரு வெயிட்டான பொருள் வச்சவங்க யாராவது ஒரு வீட்டுல, இப்ப உங்க வீட்லயே வச்சிருக்கீங்க, அதாவது ஈசானிய பகுதியில இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையான ஒரு சுவாச கோளாறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஒண்ணு பிரீத்திங் ட்ரபிள் அப்படிங்கிறது இருக்கலாம், அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வகையா அந்த அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, சும்மா தும்மிட்டே இருப்பாங்க. எந்திரிச்சு காலைல எந்திரிச்சோடனே வந்து தும்மிட்டே இருப்பாங்க, ஒரு இருபது முப்பது தும்மல் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களாம் எழுப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து அந்த ஈசான்ய பகுதி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பழைய வாஸ்து நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து எந்த ஒரு பொருளையும் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கறத வந்து சொல்லி வச்சிருக்கோம்.